இல்லைங்களா? அப்படி தான் நான் நினைக்கிறேன். அங்கே பார்த்துட்டு அங்கே மட்டும்தானே லைக் போடுவாங்க, இங்கே எப்படி வருவாங்க? எனக்கு அப்படி அது ஒரு டவுட் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள். நேச்சுரல் விலாக் ராஜ் வாங்க சிஸ்டர் வாங்க, வணக்கம். சிஸ்டரா ப்ரோவா நான் வேற மறந்துட்டேனே. டீ டீயோட வந்துட்டீங்க. Super super super. லைவ்ல இருக்கிற எல்லாருக்கும் யா ஓகே ஓகே. எனக்கு மட்டும் ஐஸ்கிரீம், ஜூஸு. ஐயோ இன்னொரு கப்பில் வேற என்னமோ இருக்கே. சரி அதையும் ஜூஸாகவே எடுத்துக்கலாம். ஆமாம் ஃப்ரூட்ஸ் தான் வேணும். கொலாபரேஷன் ஆகும் அவ்வளோதான் சிஸ்டர். அப்படியா? அப்படின்னா அவங்க எடுத்து வேற ஒருத்தர் வந்து எடுத்து கொலாப் பண்ணுவாங்க, அவ்வளோதானா? இல்லை அதில் போடலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு ஒரு ஒரு ஐடியா. நானும் இன்ஸ்டா வச்சுருக்கேன், இங்கிலீஷ் தெரியாது, அதனால் யூஸ் பண்ண முடியலை. இங்கிலீஷ் என்னென்னா இது எப்படி ஷார்ட்ஸ் போடுறீங்களோ அதே தான் அசோக் அண்ணா. இதில் எப்படி ஷார்ட்ஸ் போடுறீங்களோ அதே தான். அதில் ஒன்றும் இங்கிலீஷ் தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. லைக் போட்டிங்களா சிஸ்டரா ப்ரோவா? நான் வேற மறந்துட்டேன். பாய் சொல்கிறாங்க. வேண்டாம் விடுங்க சிஸ்டர். அப்படியா? Okay okay okay. அதனால தான் கேட்டேன். இல்லை நிறைய பேர் போடுறாங்க, அதனால் நான் கேட்டேன். நான் ஷாலினி. ஆமாம் ஆமாம் தெரியுது, நீங்கள் வந்துட்டீங்களே முன்னையே. ஒரு ஐடியா ஒரு ஐடியா தான். ஓகே ஓகே கண்டிப்பாக. அதனால் என்ன யூஸு அப்படிங்கிறது தெரியல, அதனால் நான் போடாமையே இருந்தேன். இப்போ தான் சும்மா அது ஓனாக எடுக்கிற வீடியோ மட்டும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். ராஜ் பிரதரா சிஸ்டரா சாப்பிட்டீங்களா? நான் வேற மறந்துட்டேன், ஆயிடுச்சா. ஐடி எனக்கு ஞாபகம் இருக்குது. ராஜ் பிரதர் தான் நினைக்கிறேன். பிரதர் இல்லை சிஸ்டர் தான். ஏன்னா ஒரு டைம் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம். இல்லை நான் சிஸ்டர் தான் அப்படின்னு. பாய் சொல்லிட்டு போயிட்டீங்களா? Okay okay okay. நான் இன்னும் இருக்கீங்களா என்னமோன்னு நினச்சிட்டேன். மெசேஜ் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒன் கே வரப்போகுது சிஸ்டர் அண்ணாக்கு. சூப்பர் சூப்பர் பாரதி பிரதர், வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஒன் கே வரப்போகிறாங்க, அப்புறம் எங்களுக்கு ட்ரீட் இல்லையா?
எங்கே பாரதி பிரதர் லைவ் அதிகமாக இல் போடுறதில்லன்னு நினைக்கிறேன். எந்நேரம் லைவ் போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கே சீக்கிரம் மானிட்டேஷன் ஆக மாட்டேங்குது. ரொம்ப நாள் ஆகுது. நாங்கெல்லாம் இன்னும் எத்தனை வருடங்கள் ஆகுமோ தெரியல. எழுத்து கிறுக்குகள். ஓ, அதில் அந்த ஐடியும் இந்த ஐடியும் மாற்றி மாற்றி வரீங்களா? ஆறு பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். பதிமூணு பேர் காட்டுறீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். சும்மா பார்த்துட்டே இருந்தால் எப்படி? லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். யாரெல்லாம் எங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க? ஷாலினி சிஸ்டர் ஒர்க்குக்கு போயிட்டீங்களா? சுத்துதா? Okay okay okay. ஏன் சுத்துது தெரியலிங்களே. ஒருவேளை நான் ஃபோன் கையில் வச்சு ஆட்டிகிட்டே இருக்கிறேனே, அதனால் சுத்துதா? லோகோ அடிக்கடி மாற்றிட்டே இருக்கிறார் நம்ம பாரதி பிரதர். அதனால் இதில் இருந்து ஒரு நம்ம வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் பாரதி பிரதர். நான் என்ன லோகோ வச்சுருக்கீங்கன்னு பார்த்துக்கிறேன்.